Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் வீட்டில் பெருமாள் சிலை வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு விரும்புகிறீங்களா? ஏற்கனவே பெருமாள் விக்கிரகம் வைத்து வழிபாடு செஞ்சிட்ருக்கீங்களா? அப்போது இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஒவ்வொரு தெய்வத்துக்கும் வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு முறை அப்படின்னு இருக்குது. அதே போல் தெய்வ விக்கிரகங்களை வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறதுக்கு தனியாக சில விதிமுறைகள் வந்து இருக்குது. இதில் வந்து முறையாக பின்பற்றி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த தெய்வத்தோட அருளை நம்மளால் சீக்கிரமே பெற முடியும். அந்த வகையில் வீட்டில் பெருமாளோட சிலையை வச்சு வழிபாடு செய்கிறதுக்கான முறையை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பெருமாளை காக்கும் கடவுளாக நம்ம வழிபாடு செய்கிறோம். வறுமை நீங்கி செல்வ செழிப்போட வாழ்றதுக்கும் விருப்பங்கள் நிறைவேறுறதுக்கும் வாழ்க்கையில நிலைத்தன்மை ஏற் ஏற்படணும், உயர்ந்த நிலையை அடையணும், பாவங்கள் நீங்கி வைகுண்ட பதவியை அடையணும் அப்படின்றதுக்கு பெருமாளை வழிபாடு செய்வோம். பெருமாளின் திருநாமங்களை நினைச்சாலும் உச்சரிச்சாலும் காதுனால கேட்டாலும் அது மகா புண்ணியத்தை தரக்கூடியது. ஒரே ஒரு துளசியை பெருமாளுக்கு படைச்சு வழிபட்டாலும் அவர் மனமிறங்கி நம்முடைய பாவங்களை போக்கி வேண்டிய அனைத்து நலன்களையும் வரங்களையும் நமக்கு கொடுப்பாரு. மற்ற தெய்வங்களின் சிலைகளை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறது போலவே பெருமாள் சிலையை, குறிப்பா திருப்பதி ஏழுமலையான் சிலையை வீட்டில் வச்சு நிறைய பேர் வழிபாடு செய்யறது உண்டு. ஆனா இப்படி வழிபாடு செய்யறதுக்கு ஒரு முறை இருக்கு. நீங்களும் உங்க வீட்டில் பெருமாள் சிலை வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைச்சா இந்த விதிமுறைகளை நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் பெருமாளை வழிபாடு செஞ்ச முழு பலனும் நம்மளால பெற முடியும். பெருமாள் விஷ்ணு சிலை வைக்கிறதுக்கு உகந்த இடம் அதுக்காக ஒதுக்கப்பட்ட பூஜை அறையில பூஜை அறை இல்லைன்னா ஒரு பீடத்துல மட்டும் வச்சுக்கோங்க. அப்படி ஒரு இடம் இல்லை அப்படின்னா வரவேற்பறையில ஒரு சுத்தமான ஒரு அமைதியான ஒரு மூலையை பயன்படுத்திக்கலாம். குளியலறை, சமையலறை இல்லைன்னா தரைக்கு நேராக இந்த சிலையை வைக்கிறத தவிர்ச்சுக்கோங்க. இந்த இடங்கள்ல ஆன்மீக ஆற்றலுக்கு உகந்தவை அல்ல. அதனாலதான் பாரம்பரியமாக சிலையை வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையை நோக்கி வச்சுக்கோங்க. இந்த திசைகள் வளர்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தோடு தொடர்பு இருக்கக்கூடியது. தெற்கு திசையை நோக்கி வைக்கிறத தவிர்ச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து எதிர்மறை ஆற்றலை கொண்டு வந்து நமக்கு கொடுக்கும். இந்த சிலையை எங்க வைக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். கண் மட்டத்திலோ அல்லது சற்று உயரமாகவோ வைக்கணும்.
மிகவும் ரொம்ப உயரத்திலேயோ அல்லது கால்களுக்கு அருகிலேயோ வைக்கக்கூடாது. சுத்தமான உறுதியான மேடையில் இந்த சிலையை வந்து வச்சுக்கோங்க. அந்த இடத்தை எப்பவுமே சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வச்சுக்கணும். பித்தளை, வெண்கலம் அல்லது கல்லாலான சிலையை மட்டுமே வச்சு வழிபாடு செய்யணும். நல்ல தரமான மரத்தால் செய்யப்பட்ட சிலைகளை வச்சும் நாம் வழிபாடு செஞ்சுக்கலாம். ஆனால் அவ நேர்த்தியாக செய் செஞ்சிருக்கணும். அதை உடைஞ்சோ சேதமடைஞ்சோ அந்த சிலை வடிவம் வந்து சரியா இல்லாமையோ அந்த மாதிரி வைக்கிறத தவிர்த்துக்கோங்க. பெருமாளை வழிபாடு செய்யும்போது நேராக அமர்ந்து வழிபாடு செய்யுங்க. சிலையை வச்சிருக்கும் இடத்தையும் பீடத்தையும் சுத்தமாக வச்சிருக்கணும். தினமும் மலர்கள், வாசனை பொருட்கள் இதால அலங்காரம் செஞ்சு வழிபாடு செய்யணும். ஏன்னா பெருமாள் வந்து அலங்கார பிரியர் அப்படிங்கிறதுனால அவருக்கு விதவிதமான பூக்களால் அலங்காரம் செய்யறது, சுவையான பலகாரங்கள் படைச்சு வழிபாடு செய்யறது நல்ல அதிர்வுகளை வந்து கொடுக்கும். தேவையற்ற பொருட்களை அங்கு சேர்க்கிறத தவிர்ச்சுக்கலாம். பெருமாளோட மகாலட்சுமி தாயாரை சேர்ந்து இருப்பது போன்ற விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்யறது இன்னும் கூடுதல் விசேஷம். திருப்பதி பெருமாள் தனியாக இருக்கிறத விட பத்மாவதி தாயாரோட சேர்ந்து இருக்கும் சிலையை வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. பெருமாள் சிலையை படுக்கை அறையில, தரையில, படிக்கட்டு கீழே, கண்ணாடியை பார்த்த மாதிரி இது மாதிரி மட்டும் வைக்கிறத தவிர்ச்சிருங்க. இதனால எதிர்மறை ஆற்றல்கள் வந்து நமக்கு அதிகரிக்கும். இந்த பெருமாள் விக்கிரகம் வீட்டில் வைக்கிறது வெறும் அலங்காரம் கிடையாது. வீட்டில் வைக்கிறதுனால செழிப்பும் அருளும் நிறைஞ்சு இருக்கும். இது இந்த முறைகளை பின்பற்றி பெருமாள் சிலையை வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பெருமாளோட அருள் அனுகிரகம் எப்பவுமே வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். அதே போல் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு நாளாவது பெருமாளுக்கு பெருமாளோட நாமாக்களை சொல்லி அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. துளசியால் அர்ச்சனை பண்ணுங்க. நெய் தீபம் ஏற்றுங்க. முடியலைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இது மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.